தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து மேசராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மேசராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி நான்கு மாதங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில எது போல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும், எந்த கால அமைப்புல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மேசராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு தரமான வாழ்க்கையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். போராடியே வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவங்க. யதார்த்தமா எல்லாருக்கும் பாருங்க, ஈஸியா எல்லா விஷயமும் நடந்துரும். ஆனா மேசராசிக்கு மட்டும் போராடினா மட்டும்தான் ஒரு காரியம் நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தன்னுடைய ராசிக்கு அதிபதியே கொடுத்துருவார். ஏன்னா அவர் ஒரு படைத்தலைவன், போராளி. ஆனா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை அழகா ஈஸியா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மன தைரியத்தையும் அந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அதே நேரத்துல போராடக்கூடிய சூழ்நிலையும் இந்த ராசிக்கு இருந்துரும். எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கூட பாருங்க, ஈஸியா நடக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் போராடு மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அடுத்தவங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுக்கும் பொழுது அது எளிமையா அழகா அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணி அவங்களுடைய நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவீங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு சில முடிவுகள் எடுக்கும் போது எதுவுமே ஈஸியா நடந்தது இல்லை. இதுவரையுமே மனசுக்குள்ள சொல்ல முடியாத பலவிதமான ஒரு வலியும் வேதனைகளையும் உள்ளடக்கியே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏன் இந்த வாழ்க்கை, எதுக்காக நமக்கு இந்த கஷ்டம், நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றம் வருமா, நம்மளும் நாலு பேருக்கு மத்தியில சாதிச்சு காமிக்கக்கூடிய ஒரு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பா இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி நண்பர்களுக்கும் இந்த இறுதி நான்கு மாதங்கள் மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு காலமைப்பாக பார்க்கிறோம். இதுக்கு அடிப்படையான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருடத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து முடிவு காலகட்டம் வரையும் ஆண்டு பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்கள் நான்கு. குரு பகவான் வருடக்கோள், இயற்கையில் சுபகிரகம், சனி பகவான் மற்றும் ராகு கேது, இந்த நான்கு கிரகங்களே வருடக்கோள்களாக வருகின்றார். இந்த ஒரு ஆண்டுடைய பலனை அவங்க நிர்ணயம் பண்ணக்கூடியவங்க. ஆக இந்த கால அமைப்புல பாருங்க, குரு பகவான் தங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தையும் பனிரெண்டாம் பாவகத்தையும் இயக்கக்கூடியவர். அவர் அருமையான முறையில உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகமாகிய தனஸ்தானத்தில் சம்பந்தப்படுகிறார். இந்த ஒரு கால அமைப்பு அவர் பாருங்க, ஒரு மிக அருமையான முறையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணமாக நம்ம கணிக்கிறோம். அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இறுதியாக வரக்கூடிய இந்த நான்கு மாதங்களும் அவர் சாரம் பெறக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானுடைய சாரமைப்பு. இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு பிரபஞ்சமா பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். ஒரு தனகாரகன் தனஸ்தானத்தில் சம்பந்தப்படுவதும், பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் சம்பந்தப்படுவதும், அதே போல அவர் தன்னுடைய ராசிக்கு அதிபதியாகிய நட்சத்திரத்தில் சுயசாரம், செவ்வாய் பகவானுடைய சுயசாரமாகிய மிருகசீரிச நட்சத்திரத்தில் அமரப்பெறுவது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. மேஷராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன், பகை, நோய், எதிர்ப்பு, எதிரிகள் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல முறியடிச்சு உங்க வாழ்க்கையும் முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணத்துலதான் இந்த தருணம் குரு பகவான் அமர்கிறார். ஆக இந்த கால அமைப்புல தன்னுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் குரு பகவானுடன் இணைகின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, குரு மங்கள யோகம் என்கின்ற அமைப்பு. செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் மிருகசீரிச நட்சத்திரத்தில் சுயசாரம் பெற்று ரிஷபராசியில் அமர்கிறார். அதையும் தாண்டி குரு பகவான் தனகாரகனும் மிருகசீரிச நட்சத்திரத்தில் ஒரே நட்சத்திரத்தில் தன்னுடைய ராசிக்கு அதிபதியும் பாக்கியாதிபதியும் இணையக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் மேஷராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில இதுவரையும் இருந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையுமே சால்வ் பண்ணி நீங்க அழகா நீங்க மேல வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். அதையும் தாண்டி தங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவகத்தையும் பதினொன்னாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்னாம் பாவகத்தில் நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, உத்தியோகத்துல தொடர்ந்து போராட்டம், செய்யக்கூடிய ஒரு வேலையில எது எடுத்தாலும் தடை, எவ்வளவு உண்மையா நம்ம போராடினாலும் நமக்கு நல்ல பேர் இல்லை, சாதகமான பலன் இல்லை, நம்ம சுத்தி இருக்கக்கூடியவங்க நம்ம கிட்ட உண்மையா இல்லை. பொதுவாகவே மேஷராசி நண்பர்கள் பணம் காசுக்கு ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, பேர் புகழுக்கு ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, உண்மைக்கு ஆசைப்படுவீங்க, யதார்த்தத்தை விரும்புவீங்க, எளிமையா இருக்கணும்னு நினைப்பீங்க. நம்ம கிட்ட எல்லாருமே உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்களும் ஒருத்தர் கெடுக்க மாட்டீங்க, அடுத்தவங்க உங்களுக்கு ஒரு துரோகம் செய்தாலும் அதை தாங்கிக்க முடியாது. ஆனா கால சூழ்நிலை பாருங்க, கடந்த காலகட்டங்களில் நீங்க சந்திச்சது எல்லாமே துரோகமே. குறிப்பா கூட வேலை செய்யக்கூடியவங்க, நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்களே நம்மளை ஏதாவது ஒரு வகையில ஒரு கெட்ட பேர் உருவாக்கணும், ஒரு அவப்பெயர் உருவாக்கணும், இல்ல இவருக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு மான பங்கங்களை உருவாக்கணும், இவருடைய நல்ல பேரை கெடுக்கணுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில செயல்பட்டாங்க. இதனுடைய சூழ்ச்சி மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், இந்த உத்தியோகத்தை விட்டு வெளியில போயிடலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல பாருங்க, அந்த உயர் பதவிக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருந்தும் கூட இந்த மறைமுகமான சதிகள் மூலமா, சூழ்ச்சிகள் மூலமா, துரோகங்கள் மூலமா அந்த பதவிகள் இன்னைய வரையுமே தடங்களாய் நிக்குது. தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஊதிய உயர்வாக இருக்கட்டும் அல்லது பதவி உயர்வுகளாக இருக்கட்டும், கடந்த காலகட்டங்கள்ல எல்லா தகுதி இருந்தும் தடையாய் நிக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதனால அந்த செய்யக்கூடிய ஒரு உத்தியோகத்தின் மேல கூட ஒரு பற்று பாசம் இல்லை. தன்னுடைய குடும்பத்தை காட்டிலும் கூட தான் செய்யக்கூடிய தொழில் மேல ரொம்பவும் அக்கறை உள்ளவங்க நீங்க. அந்த தொழிலை அவ்வளவு அருமையா நேசிச்சு செய்வீங்க, அவ்வளவு உண்மையா செயல்பட்டும் கூட அதுக்கான ஒரு தகுதியோ அதுக்கான ஒரு தரமான ஒரு முன்னேற்றமோ நமக்கான நல்ல பேரோ இல்லைங்கும் போது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். கட்டாயம் உங்களுக்கு இந்த சூழ்நிலை வரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் பதினொன்னாம் பாவகத்தில் தன்னுடைய தொழிற்ஸ்தானாதிபதி பதினொன்னாம் பாவகத்தில் அவர் ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். இந்த காலமைப்பு மேஷராசி சரம் ராசி என்பதால் சரராசிக்கு பதினொன்னாம் பாவகாதிபதி பாதகாதிபதி. ஆக பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பீடத்தில் அமர்றார் அப்படிங்கும் போது எவ்வளவு நீங்க முயற்சிகள் எடுத்தாலும் கூட உங்களுக்கு அது சாதகமான நிலையை கொடுத்திருக்காது. ஆனால் இந்த கடைசி நான்கு மாதங்கள் உங்களுக்கு இது சாதகமான நிலையை உருவாக்கக்கூடிய காலமாக இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் தன்னுடைய சுய பலத்தை இழக்கிறார். வக்ர நிலை november மாதம் பதினைந்தாம் தேதி வரை அவர் வக்ரத்தில் இருக்கின்றார். அப்போ அவரால் அந்த பாதகத்தை கொடுக்க முடியாது. கெடுக்கக்கூடிய சனி பகவானே கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். இந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வு உங்களுக்கு உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு தடைகளையும் சரி பண்ணும். யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் இழைத்தார்களோ அவர்கள் முன்னாடி நீங்க சாதிச்சு காமிக்கக்கூடிய அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அப்போ தொழில் முறையில உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. அந்த உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்ச்சிகள் இருந்து நீங்க அழகா வெளியில வருவீங்க. இந்த காலமைப்பு உங்களாலையும் சாதிக்க முடியுங்கிற நிலையை கொடுக்கும். அதையும் தாண்டி சுயமா தொழில் செய்யறோம், பெரிய லெவல்ல நாங்க முதலீடு போட்டுட்டோம், ஆனா இன்னைக்கு வரையும் முன்னேற்றம் இல்லை. நிறைய நண்பர்கள் சுயமா ஒரு தொழில் ஆரம்பிச்சு ஆரம்பிச்ச தொழில்ல நஷ்டம், ஏமாற்றம், கடன்.
இந்த நிலையிலிருந்து நாங்க மாறி வருவோமா, எங்களுடைய வாழ்வாதாரமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நாங்க சாதிச்சு மேல வருவோமான்னே தெரியல, கையில இருந்தது எல்லாமே தொழில போட்டோம், ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே நமக்கு சாதகமா இல்லை, எல்லாமே முடங்கி போய் நிக்குது. மேஷராசி நண்பர்களே, சனி பகவானுடைய நிலை உங்களுக்கு வக்ரகதியில் உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். இந்த கால அமைப்புல தன்னுடைய ராசிக்கு அதிபதி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடன் அவருடைய இணைவாக, குருவுடைய இணைவாக இணைகிறார். அப்போ உங்களுடைய தொழில் முறையில நீங்க இதுவரையும் போட்ட முதலீடுகள் லாபகரமாக வரக்கூடிய ஒரு கால அமைப்பு இந்த இறுதியாக வரக்கூடிய மாதங்கள். இந்த நான்கு மாதங்கள்ல உங்களுடைய தொழில் முறைய பலவிதமான முறையில நீங்க பிரதானமா நீங்க கொண்டு மேல வந்துருவீங்க. அதனுடைய ஒரு அமைப்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். புதிய முயற்சிகளை கையாளுங்க. அதே நேரத்துல தொழில் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சில சரிவுகளை நீங்க சரி பண்ணி அழகா உங்களுடைய தொழிலை வளர்ச்சி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. அதே போல நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, செய்யக்கூடிய தொழில் பிரதானமா இருந்தும் தன்னுடைய தேவைக்கான வருமானங்கள் நமக்கு சாதகமா இருந்தும் கடனுக்காகவே வாழ்க்கை முழுசும் ஓடிட்டு இருக்கிறோம். சம்பாதிக்கிற பணம் எல்லாம் கடனுக்காக தான் போயிட்டு இருக்கே தவிர, வட்டிங்கிற அடிப்படையில தான் போயிட்டு இருக்கே தவிர, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு சொத்துக்கள் சேர்த்துன மாதிரியோ ஒரு நகைகள் வாங்கின மாதிரியோ நம்மளுடைய எதிர்கால தேவைக்காக பயன்படுத்தின மாதிரியோ இல்லை. நம்ம சம்பாதிக்கிறோம், கடன் வட்டி கட்டிட்டே இருக்கிறோம். வாழ்க்கை முழுசும் தன்னுடைய சொத்துக்களுக்கு மேல இன்னைக்கு கடன் மீறி நிக்குது, என்னால மீண்டு வருவோமா இல்லையானே தெரியல அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிறைய மேஷராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. இந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு மாறுமா? தன்னுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானது சாரத்தில் குரு பகவான் தனஸ்தானத்தில் சம்பந்தப்பட்டு அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு இறுதி வரையுமே இருக்கு. இந்த நான்கு மாதங்களும் இருக்கு. ஆக இந்த கடைசி நான்கு மாதத்துல தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக நட்சத்திரத்தில் அமரக்கூடிய குரு பகவான் எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை தீர்க்கக்கூடிய ஒரு வழியை உருவாக்கி தருவார், ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருவார். உங்களுக்கு அந்த மன தைரியத்தை கொடுப்பார். அதுக்கான பொருளாதார தேவைகளும் நமக்கு சரியான முறையில் அமையும், பொருளாதார லாபங்களும் கிடைக்கும். உங்களுக்குன்னு வரக்கூடிய ஒரு சில பண வரவுகளை அழகான முறையில இது கடனுக்காக, இது நம்மளுடைய தேவைக்காக அப்படின்னு பிரிச்சு கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறையை வகுத்து கொண்டு வந்துருவீங்க. அதனால உங்க வாழ்க்கையில கடன் சுமையிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல வழக்குகள்ல இருந்து வெற்றி பெறுவோமா? நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, தொடர்ந்து போராட்டம். மேசராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல தேவையில்லாத ஒரு வழக்குகள், தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், அது இந்த வழக்குகள் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு ஆறாம் பாவகத்தில் உள்ள கேது பகவானும் அந்த ஆறாம் பாவகத்தை பார்க்கின்ற குரு பகவானும் அருமையான முறையில உங்களுடைய வழக்குகளை வெற்றி நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மாதங்களே இந்த கடைசியாக வரக்கூடிய இந்த காலகட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியாக வரக்கூடிய இந்த நான்கு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட அவமானங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியாகவும் இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையே இந்த இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள். வழக்குகள் இருந்து அழகா வெளியில வருவீங்க. உங்க வாழ்வாதாரத்துல ஒரு தரமான ஒரு கௌரவத்தோட வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அதை தாண்டி நிறைய பேருக்கு குடும்ப ரீதியான பிரச்சனை. எவ்வளவு நம்ம உண்மையா நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறோம், அவங்களுக்கு தான் முக்கியம் நினைக்கிறோம், அவங்களுக்காக தான் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம யோசிக்கிறோம். நமக்காக யோசிக்காதவங்க, தனக்கென்று ஒரு ஒரு தேவைகளை பூர்த்தி பண்ணி கொள்ளாதவர்களே மேஷராசி நண்பர்கள். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரும் அளவு நீங்க குடும்பத்துக்காக தான் நீங்க உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில சந்தோஷத்தை ஒரு உருவாக்குன காலம் குறைவே. தன்னுடைய ஒவ்வொரு நிமிஷமும் தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன செய்யணும், தன்னை சார்ந்தவங்களுக்கு என்ன செய்யணும், தன்னுடைய குழந்தைகளுக்கு என்ன செய்யணும், தன்னுடைய மனைவிக்கு என்ன செய்யணும், தன்னுடைய கணவனுக்கு என்ன செய்யணும். ஸோ சதா காலமும் இந்த குடும்பத்துடைய நினைப்புல இருந்த உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு சூறாவளினே சொல்லலாம். சார், மன உளைச்சல், நிம்மதி இல்லை, கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை, வாழ்க்கையே வேண்டான்னு எங்கேயாவது போயிடலாமாங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை சொன்னாலும் தப்பா போகுது, எந்த முடிவெடுத்தாலுமே இங்க இந்த இடத்துல நமக்கு சரியா இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய கணவன் மனைவி முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இதுக்கு அடிப்படையான காரணம் சொல்லணும் அப்படின்னா, எட்டாம் பாவகம் என்பது கலகம், ஆறாம் பாவகம் என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தூண்டக்கூடிய ஒரு ஸ்தானம். இது ரெண்டுமே நெகட்டிவான பிளேஸ். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆறாம் பாவகம் எட்டாம் பாவகம் எப்ப செயல் இழக்கின்றதோ அப்ப அவருடைய பிரச்சனை முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஆக இந்த காலகட்டத்துல பாருங்க, குரு பகவான் இறுதியாக வரக்கூடிய இந்த நிலையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான நட்சத்திரத்தில் அமர்ந்து ஆறாம் பாவகத்தையும் பார்க்கின்றார், எட்டாம் பாவகத்தையும் பார்க்கின்றார். அப்போ குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் அழகா சரி பண்ணி வெளியில கொண்டு வந்துருவீங்க. உங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போனவங்க உங்களை தேடி வருவாங்க. முறையா உங்களை யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, அது தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், தன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், தன்னுடைய உறவுகளாக இருக்கட்டும், ஒதுக்கிட்டு போனவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க அழகா சரி பண்ணி வெளியில கொண்டு வந்துருவீங்க. எது கரெக்ட் எது தப்பு அப்படிங்கக்கூடிய உங்களுடைய உண்மையான வாக்குவாதம் இப்ப அவங்களுக்கு புரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க கோவப்படுறீங்க, நீங்க வேகமா நீங்க பேசுறீங்க, இல்ல நீங்க ஆதங்கப்படுறீங்க, இல்ல நீங்க தேவையில்லாததெல்லாம் நீங்க நீங்க கொண்டு வரீங்க குடும்பத்துக்குள்ள அப்படிம்பாங்க. ஆனா ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க சிந்திக்காம ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுடைய வார்த்தைகள் இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மை இப்ப அவங்க உணர்வாங்க, உங்களை தேடி அவங்க வருவாங்க. ஏன்னா நிறைய பேரை நீங்க இழந்துட்டீங்க. உங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளை, அதே நேரத்துல தன்னுடைய குடும்பத்துல உள்ள உறுப்பினர்களை நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில இழந்து நிக்கிறீங்க. கண்டிப்பா உங்களை சார்ந்தவங்க உங்களை புரிஞ்சிட்டு உண்மை உள்ள வருவாங்க. அந்த ஒரு உறவு காலத்துக்கும் இதுக்கு மேல நிலைக்கும். அதை தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தடங்கள், மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், தடங்கள் மேல தடங்களாயிட்டு தான் போயிட்டு இருக்கே தவிர தரமான முறையில ஒரு அயல்நாடு போக முடியல, கட்டின பணம் நம்ம கைக்கு வரல, இல்ல நம்ம எடுத்த முயற்சி நமக்கு சாதகமா இல்லை. ராகு பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் இந்த ஒரு தருணம் உங்களுடைய வெளிநாடு முயற்சிகள் சாதகமான நிலையில் இருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த ராகு பகவான் இருக்கக்கூடிய இறுதி நான்கு மாதங்கள் அவர் பெறக்கூடிய சாரம்னு பார்க்கும்போது சனி பகவானுடைய சாரம். ராகு என்பவர் போககாரகன், அயல் நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி பகவான் என்பவர் தொழில்காரகன். அப்போ உங்களுடைய தொழில்காரகனுடைய ஒரு திசை நட்சத்திரத்தில் ராகு பகவான் பனிரெண்டாம் பாவகத்தில் அமர்கின்றார். இந்த ஒரு தருணம் வெளிநாடு, வெளி மாநிலம் அதை சார்ந்த ஒரு உத்தியோக முயற்சி எடுக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கும். அதே போல வெளிநாட்டுல நம்ம இருக்கிறோம், ஏன் இருக்குன்னே தெரியல, மிகப்பெரிய மன உளைச்சல். கடந்த காலகட்டங்கள்ல அப்ராட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய ஒரு வாழ்க்கையிலையும் பலவிதமான பிரச்சனை. அது குடும்ப ரீதியாக இருக்கும், ஒரு சிலருக்கு பண ரீதியாக இருக்கும், ஒரு சிலருக்கு தொழில் ரீதியாக இருக்கும். ஆனா ஏதோ ஒரு வகையில அயல் நாட்டுல நாங்க இருக்கிறோம், ஆனா மன உளைச்சல் இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்து வாழ்வாதாரமே இன்னைக்கு அப்படியே பலகீனம் ஆயிருச்சு. என்னால எவ்வளவோ பெரிய ஒரு முயற்சிகளோட இங்க வந்தோம், எவ்வளவோ பெரிய லட்சியங்களோட இங்க வந்தோம். ஆனா அந்த லட்சியங்கள் எல்லாமே இன்னைக்கு கடந்த காலகட்டங்களில் நிர் நிராயுதபாணியா மாறி இன்னைக்கு எல்லாமே இழந்து நிக்கிறோங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய நிறைய மேஷராசி நண்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க. வெளியில சொல்லவும் முடியல, உள்ள மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல, பலவிதமான போராட்டம். உங்களுடைய போராட்டத்தை அழகா சரி பண்ணக்கூடிய ஒரு தருணம் இந்த இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உங்களுக்கு ஆரம்ப காலகட்டம் முதல் ஒரு சில கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்திருந்தாலும் பலவிதமான ஒரு மன உளைச்சலோடையே நீங்க பயணப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த இறுதி காலகட்டம் சாதகமான நிலையை கொடுக்கும். சரி, இந்த கால அமைப்புல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சு, நிறைய விஷயங்களை நீங்க உணர்ந்து இது கரெக்ட் இது தப்பு அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க ஒரு முடிவுக்கு வருவீங்க. இப்ப புதுசா ஒரு தொழில் முயற்சி எடுக்கிறோம், இல்ல புதிய ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம் இருக்கிறோம், ஒரு திருமண முயற்சி எடுக்கிறோம், இல்ல ஒரு புத்திர பாக்கியத்துக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம், இல்ல குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியம் பண்ணலாம்னு ஒரு ஆரம்பிக்கிறோம். இது எந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கலாம்?
கவனமா நம்ம செயல்படக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு october மாதத்திலிருந்து december மாதம் வரையும் கொஞ்சம் நீங்க கவனமா செயல்படணும். முயற்சியை பலப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் உங்களுக்கு october மாதம் வரையே. புதிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும், அது உங்க தொழில் சார்ந்து இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்து இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய ஒரு புதிய மனை ஆரம்பிக்கலாம், அல்லது ஒரு புதிய இடம் வாங்கலாம், எந்த விஷ விஷயமாக இருந்தாலும் இந்த october மாதம் வரையும் உங்களுடைய முயற்சிகளை தரமான முறையில நீங்க பலப்படுத்துங்க. உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும். சரி, இந்த ஆண்டு இறுதியாக வரக்கூடிய இரண்டு மாதங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படணும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் கடகமனைக்கு வந்துருவார். இந்த கடகமனை என்பது செவ்வாய் பகவான் நீச்சதாரையாக கூடிய ஒரு இடம். நிறைய பேர் சொல்லுவாங்க எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும், ஆஹா ஓஹோன்னு இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இதுல இரண்டு பிரிவினைகள் உண்டு. ஆரம்ப காலகட்டம் நமக்கு october மாதம் வரையும் செவ்வாய் பகவான் குருவுடன் இணைகிறார். அதன் பின் அவர் மிதுன ராசிக்கு வருகிறார். இது ஒரு எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், நமக்கு ஒரு தரமான வளர்ச்சியை கொடுக்கும். சோ அந்த ஒரு october மாதம் முதல் கடைசியாக வரக்கூடிய இரண்டு மாதங்கள் கடகராசிக்கு அவர் வந்து விடுவார். கடகராசியில் செவ்வாய் பகவான் நீச்சதாரையில் அமர்கிறார் என்கிற போது நாம் அந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா செயல்படணும். புதிய முயற்சிகளை எடுக்கவே கூடாதானா தாராளமா எடுக்கலாம், ஆனா அதுல கொஞ்சம் கவனம். இந்த செவ்வாய் பகவான் நீச்சதாரையில் அமரும் பொழுது இறுதியாக வரக்கூடிய இந்த இரண்டு மாதங்கள் மட்டும் பூமி சார்ந்த விஷயங்கள் வேண்டாம், மனை சார்ந்த விஷயங்கள் வேண்டாம். ஒரு புதுசா நாங்க ஒரு இடம் வாங்கலாம், இந்த october ல இருந்து december வரையும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதே போல ஒரு வீடு கட்டலாம்னு ஆரம்பிக்கிறோம், அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா அதை வந்து செயல்படுத்துங்க. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பில்டர் கரெக்டா, நம்ம போடக்கூடிய அந்த சைட்டு நம்ம போ வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த சைட்டு நம்மளுடைய வாஸ்துக்காக அமையுதா, அதே போல நம்ம அமைக்கக்கூடிய அந்த தலை வாசப்படி நம்ம ராசிக்காக இருக்கா, ஏன்னா இதுல சாதகமே இல்லாத போயிடாது, ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் சரிவுகளை கொடுத்துரும். ஆக இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான் நீச்சதாரையில் இருக்கும் போது நீங்க மண் சார்ந்த விஷயங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல கவனமா செயல்பட்டு எடுங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். ஆக மேஷராசி நண்பர்களுக்கு இந்த இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் தொழில் முயற்சி, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், வழக்குகள் இருந்து வெளியில வருவீங்க, உடல் ஆரோக்கியம் கூட மிகப்பெரிய லெவல்ல பலப்படும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுவரையும் இழந்த ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து உங்களுக்கு கைகூடி வரும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நிலையில நீங்க பார்த்துக்க வேண்டியது, உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, உங்களுடைய திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா அப்படின்னு பார்த்து நீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறது மிக ஆகச்சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கும். அப்படி துல்லியமா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க.
உங்களுடைய பலன்களை துல்லியமா எளிமையா நீங்க தெரிஞ்சு அதுக்கு அடுத்ததாக ஒரு சில ஒரு முக்கியமான முடிவுகளை எடுங்க. மேஷராசி நண்பர்களே, இந்த ஆண்டு இறுதி உங்களுடைய வாழ்க்கையின் தொடக்கம். முயற்சிகளை பலப்படுத்துங்க, மென்மேலும் நீங்க வளருவீங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் பல மடங்கு வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் அழகான ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.